பொதுவாக யாரும் இல்லாத மயான அமைதி இருக்கிற இடத்த அங்கே ஒரு ஈ காக்கா கூட கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஐயர் மலைக்கு மேலே குறிப்பிட்ட சுற்றளவில் ஒரு ஏரோப்ளேன் பறக்கலான்றாங்க, ஹெலிகாப்டர் பறக்கலான்றாங்க, ஈ பறக்கலான்றாங்க, ஏன் தட்டாம்பூச்சி கூட பறக்கலான்றாங்க. ஆனால் காகம் பறக்க அனுமதி இல்லைங்களாமாங்க. இதை ஒரு கோர்ட்டோ போலீஸோ போட்ட தடைன்னு நினைக்க வேண்டாங்க. மலை மீது அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் ரத்னகிரீஸ்வரர் போட்ட தடை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயர் மலைக்கு தான் வந்திருக்கிறேங்க. எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்க, அதுதான் வந்துட்டு ஐயர் மலைங்க.
நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி குளித்தலை கடம்பவனேஸ்வரர் ஆலயம் பத்தி பார்த்திருப்பாங்க. அப்படி அந்த வீடியோவை நீங்க பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. அப்பதான் 100 முறை காசிக்கு போன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் இல்லைங்க, நம்ம அகத்தியரே சொல்லியிருக்கிறாரு. இப்ப நம்ம அகத்தியர் வழிபாடு பண்ணின மாதிரி காலையில் கடம்பர், மத்தியில் சொக்கர், அந்தியில் ஈங்கோய்நாதர். அதாவது காலையில் கடம்பவநாதரை வழிபட்டு மத்தியானத்தில் ஐயர் மலையில் உள்ள ரத்னகிரீஸ்வரரையும் சாயங்கால வேளையில் ஈங்கோய் மலையில் இருக்கக்கூடிய மரகத லிங்கேஸ்வரரையும் பார்த்தோம்னா காசிக்கு போயிட்டு வந்த மாதிரி வரம் கிடைக்கும்னு நம்ம அகத்தியர் சொல்லியிருக்கிறாருங்க. அந்த வரிசையில நம்ம இப்ப வந்திருக்கிறது தான் குளித்தலைக்கு ரொம்பவுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய காவிரி தென்கரையில் அமைந்த முதல் சிவாலயம் அப்படின்ற பெருமையையும் தேவார பாடல் பாடப்பெற்ற ஒரு ஆலயமாகவும் இருக்கக்கூடிய ஐயர் மலைக்கு தான் மக்களே நம்ம இப்ப போக போறோம். கேட்கவே புதுசா இருக்குது இல்லைங்க. மலை மேல காகம் பறக்காது, இது சிவன் போட்ட உத்தரவுன்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கதையை சொல்றேன் கேளுங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ரத்னகிரீஸ்வரருக்கு வந்துட்டு அபிஷேகம் செய்யறதுக்காக காவேரியிலிருந்து புனித நீரை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அப்ப பயங்கரமான ஒரு தாகத்துல வந்த காகம் அந்த புனித நீரை குடிச்சதோட இல்லாம தட்டி விட்டு கீழே வந்து அந்த நீர் எல்லாமே சிந்தி போச்சுங்களாமா. இதனால கடும் கோபமுற்ற சிவன், எனக்கு அபிஷேகம் செய்ய வச்சிருந்த புனித நீரை நீ தட்டி விட்டுட்ட அப்படின்னு சொல்லி அந்த காகத்தை பார்த்து சபிச்சிட்டாராமா. இன்னையிலிருந்து உன் இனமே என் சன்னதி மேல பறக்க முடியாது அப்படின்னு ஒரு சாபம் விட்டாராமா. அன்னையிலிருந்து அந்த ஐயர் மலைக்கு மேல காகங்கள் பறக்காது அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்படியே பறந்து வர நினைச்சாலும் மின்சாரம் தாக்கியது போல, அதாவது கரண்ட் அடிச்சது மாதிரியான ஒரு உணர்வு வந்து அந்த காகங்களுக்கு வந்துரும்னு சொல்லி இன்னைக்கு வரலையும் மக்கள் நம்பிட்டு வராங்க.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இது விசி எக்ஸ்ப்ளோரர். ஓகே மக்களே, நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம், குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்பவனேஸ்வரர் கோயிலை வந்துட்டு பார்த்துருப்போம். அதனோட சிறப்புகளை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம குளித்தலையிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஐயர் மலைக்கு தான் வந்திருக்கிறேங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 1017 படி இருக்குதுங்க. பட் நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது 1148 படிகள் இருக்கிறதா வந்துட்டு சொல்கிறாங்க. பட் 1017 அப்படின்றது கரெக்டான படிங்க. இந்த வழியாக தான் நம்ம ஏறி போக போகிறோம். மக்களே, கீழே இருந்த கோயிலில் வந்துட்டு சாமி கும்பிட்டு இப்போ அப்படியே நம்ம படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து பாருங்கள், ரோப் கார் ஸ்பெஷாலிட்டியுமே இருக்குதுங்க. ரோப் கார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலை பாதை மலை வந்துட்டு ஏறி வரும்போது ரைட் சைடில் வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் அதாவது கீழேருந்து மேலே போகிறதுக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி மேலேருந்து கீழே வர்றதுக்கு இன்னொரு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ரெண்டு டைம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கம்பத்தடியான் சுவாமி அப்படின்ற ஒரு கோயில் இருக்குதுங்க. அப்படியே நம்ம மலைப்பாதையை வந்துட்டு ஏறி வந்துட்டு இருக்கும்போதுங்க இங்கே நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்துட்டு தனியாக ஒரு பெரிய பாறை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த பாறை வந்துட்டு அடியில் கொடைஞ்சி ஒரு சின்ன வந்துட்டு கோயில் மாதிரி இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பாறையை சகுன குன்றுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து சகுனம் பார்த்துட்டு பண்ணால் நல்லதே நடக்கும் அப்படின்றது மக்களோட நம்பிக்கையாக இருக்குதுங்க. இப்போ நம்ம நிறைய கால் பாதங்களை இங்கே பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னா, தன்னோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக மக்கள் வந்து தன்னோட பாதத்தை வந்து அச்சு மாதிரி செஞ்சு வேண்டுதல் வச்சாங்க அப்படின்னா நிறைவேறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக மக்கள் மனசில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குதுங்க.
இந்த பாறையை நம்ம அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா இங்கே இந்த பாறைக்கு அடியில் அழகான ஒரு சிலைகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மக்களே, இவ்வளோ நேரம் வரலையும் நம்ம வந்து மலையினோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோயில்களும் அதனோட சிறப்புகளை தான் பார்த்தோங்க. இப்போ தான் நம்ம வந்துட்டு இந்த ayyar malai அப்படிங்கிற மலையேற்றத்தையே ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. படிக்கட்டு இங்கே இருக்குது பாருங்கள். அதாவது இந்த ரோப் கார் வருது பார்த்தீங்களா, அந்த ரோப் காருக்கு பக்கத்தில் இருந்து தான் வந்துட்டு மலையினுடைய படிக்கட்டுகள் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா 1017 படிக்கட்டுகளாமா. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா 1148 படிகள். இங்கே மேலே வந்தீங்க அப்படின்னா மேலே வரும்போது தின்பண்டங்கள்லாம் ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா பார்த்து ஜாக்கிரதையாக கொண்டு வந்துக்குங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு குரங்கு தொல்லைகள் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதா நமக்கு கீழேயே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம மலை ஏற ஆரம்பிக்கும் போதே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முதல் மண்டபம். இந்த மண்டபத்தை கிராஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள், குரங்கு தொல்லைகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, வராங்க பாருங்கள், நிறைய இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கையிலேயே பிடிச்சிக்கிங்க. இப்போ அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மண்டபம், திருப்புகழ் மண்டபம்.
இந்த ரெண்டாவது மண்டபத்தில் இருக்கிற தூணில் சிவனின் 5 பூத ஸ்தலங்களையும் குறிக்கிற மாதிரி எழுதப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் நிலத்தை குறிக்கிறதுங்க, திருச்சி நீரையும், சிதம்பரம் ஆகாயத்தையும், காளகஸ்தி வாயு பகவானையும், திருவண்ணாமலை நெருப்பையும் குறிக்கிற மாதிரி இந்த மண்டபம் 5 தூண்களை கொண்டு கட்டப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாங்க.
ரெண்டாவது மண்டபத்தில் இருக்கிற கருப்பனை வந்துட்டு நம்ம கும்பிட்டுங்க மலையேற்றத்தை வந்து ஆரம்பிக்கிறோம். ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமுமே வந்துட்டு இரண்டு காளைகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த காளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்குநாங்கயிறும் அதனோட நாக்கு வெளியே வந்திருக்கிற மாதிரி இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த காளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு கிடையாது. அதே மாதிரி அதனோட நாக்கு வந்து வெளியே வரலைங்க. அதுக்கும் மேலே வந்துட்டு ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமுமே வந்துட்டு காளைகள் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டுக்கும் வந்துட்டு மூக்கணாங்கயிறு போட்டிருக்கிறாங்க. சைஸில் ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க. அதே மாதிரி நாக்கு வந்துட்டு வெளியே வந்திருக்குதுங்க. இதை வந்துட்டு என்ன சொல்ல வராங்கன்றதை நம்மளால் சரியாக யூகிக்க முடியல. இப்போ நம்ம மூணாவது மண்டபத்தை தாண்டி மலை ஏறிட்டு இருக்கிறாங்க. இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய மண்டபங்கள் இருக்குதுங்க. அதை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். எவ்ரி ஒரு 50 படிக்கட்டுக்கு ஒரு மண்டபம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இப்போ நம்ம அந்த நாலாவது மண்டபத்தை தாண்டி மேலே ஏறிட்டு இருக்கிறோம். இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செங்குத்தாக நல்ல ஸ்டீஃபாக தான் வந்து ஏறிட்டு இருக்குது. படிக்கட்டுகள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க, நல்ல முறையிலே இருக்குதுங்க. இந்த மலையில் இருக்கிற சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துட்டு ஐயர்கள் வந்துட்டு காவிரி ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு வந்து தான் மேலே கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறாங்க. இது வந்து இந்த கோயிலில் இருக்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்புங்க. படிக்கட்டு எல்லாமே நல்ல முறையிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஆறாவது மண்டபம் வந்துட்டோம். எல்லாமே கொஞ்சம் சிதிலம் அடைஞ்ச நிலமையில தான் இருக்குது. இப்போ அப்படியே தொடர்ந்து ஏழாவது மண்டபம் வரப்போகுது. நிழலுக்காக இந்த மண்டபங்களை வந்து நிறைய அமைச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம மேலே ஏறி வந்துட்டுருக்குறோம். ஒரு 7 மண்டபம் ஒரு 7 மண்டபத்தை நம்ம கடந்து வந்த உடனே கீழே நம்ம பார்த்த மாதிரியான நந்திகள் இங்கேயும் இருக்குதுங்க. இது வந்து வலதுபுறம், இது வந்து இடதுபுறம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது வந்துட்டு எட்டாவது மண்டபம். இந்த மண்டபத்தை தாண்டி இப்போ நம்ம மறுபடியும் மலை ஏறிட்டுருக்குறோம். கடைசியாக வாசி மலை போயிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ வந்திருக்கிற இந்த ஐயர் மலைக்கும் நம்ம நிர்மல் ப்ரோவும் வந்திருக்கிறாரு. ஓகே மக்களே, அவரோட சேர்ந்து தான் இந்த மலையை நம்ம இன்றைக்கி ஏற போகிறோம். இதுதான் நம்ம வந்த வழி. என்றைக்குமே வந்த வழியை வந்து திரும்பி பார்க்கணும். இதை நான் எல்லா வீடியோலுமே சொல்லியிருப்பேன். இது பாருங்க, கோயிலினோட அடிவாரத்தில் தெப்பக்குளம் இருக்குது. இது வந்துட்டு அங்கே இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக அருமையாக இருக்குது. அதுபோக இந்த படிக்கட்டுகள் வந்து ரொம்பவுமே செங்குத்தாக வந்து மேலே ஏறிட்டு இருக்குதுங்க. அதனால் இங்கே வந்தீங்க அப்படின்னா பெரியவர்கள் சின்ன குழந்தைங்க யாராவது வந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தயாராக வந்துக்குங்க. 1017 படி, எல்லா படியுமே ரொம்பவும் செங்குத்தாக காலை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப மேலே தூக்கி தூக்கி வைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த படிக்கட்டுகள் இருக்குதுங்க. நம்ம இப்போ அடுத்த மண்டபத்துக்கு வந்துட்டோம். இது வந்து 10வது மண்டபங்க. நம்ம அப்படியே மேலே ஏறி வந்துட்டு இருந்தோம்னா 244வது படிக்கட்டுக்கிட்ட வலதுபுறம் ஒரு பாலடைஞ்ச கோட்டை இருக்குதுங்க.
இந்த பாலடைஞ்ச கோட்டைக்குள்ளே என்ன இருக்குதுன்றதை இப்போ நம்ம போய் பார்ப்போம். இது உள்ளே வந்து பிள்ளையார் இருந்திருப்பார் அடங்குதுங்க. பட் இப்போ முற்றிலும் அழிஞ்ச ஒரு நிலையில் வழிபாடு இல்லாமல் இவர் இப்போ இங்கே இருக்கிறாருங்க. இப்போ நம்ம ஒரு மண்டபத்துக்கு அடியில் நின்றுட்டுருக்குறோம். இங்கிருந்து இந்த ஐயர் மலையினோட அழகை நீங்களே பாருங்கள். ரொம்பவுமே ஒரு அருமையான ஒரு தோற்றம். குழந்தைகளோட பெரியவங்களோட ஒரு நாள் கோயிலுக்கு போகணும், சிவன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம் பார்த்தீங்களா, கடம்பவனேஸ்வரர், ayyar malai, அடுத்ததாக வந்துட்டு திரு ஈங்கோய் மலை போக போகிறோம். இந்த மாதிரியான 3 ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் காசிக்கு 100 டைம் போயிட்டு வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியரே சொல்லியிருக்கிறாருங்க. வாங்க மேற்கொண்டு மேலே போவோம். 10வது மண்டபங்க. இங்கே வந்து சின்னதாக ஒரு ரெஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ அடுத்தது மேற்கொண்டு ஏறிட்டு இருக்கிறோம். ரொம்பவுமே செங்குத்தாக போயிட்டுருக்குது அப்படின்றதுனால கூடவே வீடியோவில் பேசணுன்றதுக்காக மூச்சு ரொம்ப இறைக்குதுங்க. ஸோ அதுக்காகவே ஒரு 5 நிமிஷம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம். இப்போ அடுத்தது அப்படியே மேலே போயிட்டுருக்குறோம். வாங்க போவோம். பாரிஸ்ன்றதும் முருகப்பா அந்த குரூப் வந்துட்டு இந்த மண்டபத்துக்காக ஸ்பான்சர் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேங்க. இவர் ஏற்கனவே நம்மளுடைய கொன்றாங்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரகதீஸ்வரன், தஞ்சாவூர். இப்போ நம்ம 471வது படியில் இருக்கிறாங்க. ரொம்பவுமே செங்குத்தாக ஏறிட்டு இருக்குதுங்க. படியில் நம்ம காலை வச்சோம் அப்படின்னா இப்படி இல்லைங்க, கால் வந்து இப்படி இருக்கு. நம்ம அப்படியே ஏறும் போது நம்மளை வந்து பின்னாடி தள்ளுதுங்க. அந்த மாதிரி ரொம்ப செங்குத்தாக வந்துட்டு ஏறிட்டு இருக்குது.
நான் வந்து இது கருவேப்பிலை அதான் சொல்ல வந்தேன்.
ஓகே மக்களே, சூப்பராக இருக்கு. மேலும் ஏறிட்டு இருப்போம். இது என்ன ஒரே ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த மலையை வந்துட்டு மத்தியில், அதாவது மத்தியானத்துல தான் ஏறணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, உனக்கு உண்மையிலே எனக்கு கண் நல்லா இருக்கு. கண்ணில் ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா
ஆனால் நம்ம காலையில் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:30 மணி. 10:30 மணிக்கு ஏறும் போது வெயில் பயங்கரமாக அடிக்குதுங்க.
எனக்கா?
சட்டையெல்லாம் வேர்த்து போச்சு.
கான்டாக்ட் லென்ஸ்லாம் இல்லை.
இந்த வெயிலில் தான் ஏறிட்டு இருக்கிறோம்.
நம்மளுக்கு கண்ணே அப்படிதான் ஒரு மாதிரி குறை இருக்கா?
வாங்க மேற்கொண்டு ஏறுவோம். நம்ம இப்போ மலையினுடைய 1100வது படியில் நின்றுட்டு இருக்கிறோங்க. இங்கிருந்து இந்த ayyar malai ஊரினோட அழகையும் அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க தெப்பக்குளம், அதனோட அழகும் சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே பாருங்க மக்களே, நாங்கள் மூணாவதாக வந்து திரு ஈங்கோய் மலை போகிறதா வந்துட்டு ஒரு சொல்லிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த இடம் அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் வந்துட்டு மிஸ்ட் மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே தூரத்தில் தெரியுதுங்க எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக இந்த விரல் காட்டுறேன் பார்த்தீங்களா, அங்கே ஸ்ட்ரெயிட்டாக தெரியுது. அதுக்கும் கீழேயே வந்துட்டு காவேரி ஆறு வெள்ளை கலரில் நமக்கு தெரியுதுங்க. காவேரி ஆறுக்கு தென்கரையில் இருக்கிற கோயில் வந்துட்டு இப்போ நம்ம நிற்கிற ஐயர் மலைங்க. அந்த கோயில் வந்துட்டு ஈங்கோய் மலை வந்துட்டு அப்படியே காவேரி ஆற்றுக்கு வடகரையில் இருக்குதுங்க. ஓகே மக்களே, அடுத்தது நம்ம அங்கேயும் போவோம். நம்ம இன்னும் மேலே போயிட்டுருக்குறோம். ரொம்ப செங்குத்தாக போகிறதுனால நம்ம கொஞ்சம் படிகளில் சைடில் வந்துட்டு மண்டபத்தில் உட்காந்து உட்காந்து தான் போயிட்டுருக்குறேங்க. இங்கே பாருங்கள், ஒரு ரொம்ப பெரிய பாறை. இங்கே நிற்க முடியல மக்களை, அப்படியே பின்னாடி தள்ளுது. பெரிய பாறை. இங்கே வந்து ஏதோ ஒரு அமைப்பு இருக்குது.
நம்ம மேலே வந்துட்டுருக்க இந்த மாதிரி பைப் ஒன்று நம்ம கூடவே சேர்ந்து படி வழியாக போயிட்டுருக்குதுங்க. இதில் வந்து மேபி மேலே குடிக்கிறதுக்கான தண்ணி கொண்டு போகிற பைப்பாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன மண்டபம் வந்து இப்படி சைடில் இருக்குதுங்க. இது எல்லாமே முதல்ல வழிபாட்டில் இருந்திருக்கும். இப்போ வந்துட்டு வழிபாடு இல்லாமல் பாலடைஞ்சு காணப்படுதுங்க. மக்களே, இப்போ பாருங்கள், நம்ம மலையினுடைய பாதி தூரத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், சப்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படியில் ஏறிட்டு இருக்கும்போது நமக்கு இடது சைடு வந்துட்டு பாறைக்கு நடுவில் போகிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. சப்த கன்னிமார்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மக்களே, இப்போ நம்ம சப்த கன்னிமார்கள் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கிறோங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது. நமக்கு பின்னாடி இருக்குது பாருங்க, அதுதான் வந்து சப்த கன்னிமார்கள். இவங்களை வந்துட்டு நம்ம தரிசிச்சுட்டு சூப்பராக இருக்குங்க இந்த இடம். கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த பாருங்கள். வாங்க மேலே போய்கிட்டே இருப்போம். இன்னும் மேலே ஏறிட்டு தான் இருக்கிறேங்க. இங்கே நமக்கு பக்கத்தில் வந்துடுச்சு. இங்கே வந்துட்டு ஒரு பிள்ளையார் இருக்கிறார் பாருங்கள். இங்கே ஒரு மண்டபமும் அந்த மண்டபத்துக்கு கீழேயே ஒரு பிள்ளையார் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. உள்ளே இருக்கிறார் பாருங்கள் பிள்ளையார். பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம இப்படியே இன்னும் மேலே ஏறணும். மேலே ஏறினதுமே பாருங்கள் மக்களே, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கோட்டை வாசல் மாதிரி உள்ளே பூந்து போகிற மாதிரி இருக்குது. கோட்டை வாசல் மாதிரி இல்லை, இது ஒரு வேளை முற்காலத்தில் கோட்டையாக கூட பயன்படுத்திட்டு இருந்திருக்கலாங்க. இந்த கோட்டை வாசலுக்கு முன்னாடியே பாருங்கள், தலை துண்டிக்கப்பட்ட மார்பகங்கள் வந்துட்டு உடைக்கப்பட்ட ஒரு நிலையில் ஒரு சிலை இருக்கிறத நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. இங்கே ரைட் சைடில் மாடம் இருக்குது. இதில் இருக்கிற ஓவியங்கள் பாருங்கள், சிற்பங்கள் எவ்வளவோ அருமையாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே நம்ம நுழைவாயில் வழியாக உள்ளே நுழையிறோம். ரொம்பவுமே ஒரு அருமையான இடம். இங்கே வந்துட்டு குரங்குகள் அதிகம் அப்படின்றதுனால அந்த குரங்கனுடைய யூரின் அண்டு மோஷன் போகிற அந்த ஸ்மெல் வந்துட்டு ரொம்பவுமே ஹெவியாக இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே பாறை தான். இந்த பாறையவே குடஞ்சி படி போன்ற அமைப்பை வந்துட்டு நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ உச்சிக்கு வந்துட்டோம். இந்த உச்சியிலிருந்து ayyar malai ஊரினுடைய அழகை நீங்களே பாருங்கள். ரோப் கார் பாருங்கள் மேலே வந்துட்டு இருக்குது.
இங்கே அப்படியே இடதுபுறம் வளைஞ்சு போனோம் அப்படின்னா மேலே ஃபைனலாக ஒரு மண்டபம் இருக்குது. ஒரு வழியாக நம்ம இப்போ மேலே ஏறி வந்துட்டோங்க. ஓகே, இன்னொரு கொஞ்சம் தூரம் தான். ரோப் காரில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்துட்டு மேலே கொண்டு வந்து நம்மளை விட்டுருவாங்க. இங்கிருந்து நம்ம இந்த வழியை ஏறி மேலே போகணுங்க. எல்லோரும் போயிட்டுருக்குறாங்க பாருங்கள். இது வழியாக தான் நம்ம மேலே ஏறி சாமி கும்பிட்றதுக்கு மேலே போகணும். குடிநீர் ஸ்பெசிலிட்டி வந்துட்டு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தை கடந்து நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த மண்டபத்தில் பாருங்கள், நிறைய கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கிறத நம்ம இங்கே பார்க்கலாங்க. எல்லாமே வந்துட்டு சிதலம் அடைஞ்சிருச்சு. அதனால் எதையுமே நம்மளால் வந்து தெளிவாக படிக்க முடியல. தஞ்சை கோயிலை சுற்றி இருக்கிற கல்வெட்டுகள் வந்துட்டு எந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த ஒரு கோயிலை சுற்றியும் ஃபுல்லாக கல்வெட்டுகளாகவே இருக்குதுங்க. இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இங்கிருந்து மறுபடியும் நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். மக்களே, இப்போ நம்ம கோயிலினுடைய நடைக்கு முன்னாடி வந்துட்டோங்க. எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கோயிலினோட நடை. உள்ளே நம்ம வந்துட்டு இருந்தோம்னா இன்னும் ஒரு 100 படிக்கட்டுகள் ரொம்பவுமே செங்குத்தாக வந்துட்டு ஏறுதுங்க. இது வழியாக தான் நம்ம ஏறணும். கோயிலினோட திருப்பணிகள் வந்துட்டு வேலையாயிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். மக்களே, மேலே போயிட்டு இருக்கும்போது கோயிலினோட இந்த பாறையிலேயே வந்துட்டு குடைவரை சிற்பமாக வந்துட்டு பிள்ளையார் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. குடைவரை சிற்பம் அப்படின்றது ஒன்றும் இல்லை, பாறையவே குடஞ்சி அதுலேயே செதுக்கிற ஒரு சிலை தான் வந்துட்டு குடைவரை சிலை, இல்லைன்னா குடைவரை சிற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோயிலினோட திருப்பணிகள் வந்துட்டு மிகவும் வேகமாக நடந்துட்டு இருக்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. மக்களே, நம்ம இந்த ரத்தனகிரீஸ்வரர் வந்துட்டு சிறப்பான முறையில் தரிசிச்சுட்டு வந்தாச்சுங்க. கடவுள் நமக்கு நல்ல முறையில் வந்துட்டு காட்சி கொடுத்தாரு. பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேணும், சூப்பராக இருந்ததுங்க. இப்போ அப்படியே நம்ம வெளியே போயிட்டுருக்குறோம். நமக்கு பின்னாடி இருக்கிற மண்டபத்தை பாருங்கள். இன்னும் வந்துட்டு திருப்பணிகள் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ஒன்று தெளிவாக தெரியல. வேலைகள் வந்து போயிட்டுருக்குது. இது வந்து திருப்பணிகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே ஒரு அற்புதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு இந்த குரங்குகளுக்கு வந்துட்டு உணவளிச்சிருக்கிறாங்க. அதில் அதை சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குதுங்க அதை பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கீழே இறங்கி வந்துட்டோம். உங்களை நான் வந்துட்டு படி வழியாக மேலே கூட்டிகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு ரோப் கார் வழியாக போக போகிறோம். இந்த ரோப் கார் வழியாக போயிட்டு அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். கூட வாங்க. இப்போ அந்த ரோப் கார் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கான டிக்கெட் வாங்குற இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோங்க. பாருங்கள், இங்கே தான் டிக்கெட் வாங்கணும். ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒரு டைம் கீழே இறங்குறதுக்காகட்டும் இல்லை மேலே ஏறுறதுக்காகட்டும் 50 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
இங்கே டிக்கெட் வாங்கிட்டு இதுதான் வந்துட்டு வெயிட் பண்ணுற இடங்க. இங்கே வெயிட் பண்ணி அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ரோப் கார் வந்துடும். ஒரு ஆளுக்கு வந்துட்டு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மக்களே பாருங்கள், நம்ம இப்போ இந்த ரோப் கார் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நமக்கு வந்து இப்போ அந்த ரோப் கார் வந்து மேலே வந்துட்டு இருக்குது. அதுக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ரோப் காரில் உக்காந்தாச்சு. கை பிடிக்கிறது வந்து இந்த ஃபெசிலிட்டி கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரோப் காரில் வந்து போகும்போது கம்பல்சரி கதவு வந்துட்டு க்ளோஸில் இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் கேமரா அப்படின்றதுனால உங்களுக்கு தலைகீழாக தெரியும். மக்களே, நாம் இப்போ கிளம்பிட்டோம். ரோப் கார் வந்துட்டு கீழே போயிட்டு இருக்குதுங்க. நம்ம ரோட்டில் வரும்போது இந்த மலையினோட அழகை பார்த்ததுக்கும் இப்போ வந்து ரோப் காரில் இந்த மலையினோட அழகை பார்க்கறதுக்கும் சூப்பராக இருக்குதுங்க. இந்த ட்ரோன் இல்லாதவங்களாம் வந்துட்டு இந்த மாதிரியான ரோப் காரில் வந்துட்டு அதை வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கு. வயசானவங்க, பெரியவங்க, குழந்தைங்க, மலை ஏற முடியாதவங்க ரோப் காரில் வந்துட்டு சிவபெருமானுடைய அருளை வந்துட்டு வாங்கிட்டு போகலாங்க. உண்மையுமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். பிரதீப் தான் வந்துட்டு ரொம்பவும் என்ஜாய் பண்ணுறாங்க. படியேறி வந்ததுக்கும் இந்த ரோப் காரில் போகிறத வந்துட்டு ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி வந்துட்டுருக்குறாங்க. ஓகே மக்களே, நம்ம வந்துட்டு ஒரு நாள் 3 கோயில் அப்படின்ற பயணத்தில் வந்துட்டு காலையில் கடம்பவேஸ்வரர் கோயிலை பார்த்துட்டோம். இப்போ மதியானம் மத்தியில் வந்துட்டு ரத்னகிரீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு நல்ல முறையில் அவரை சிறப்பான தரிசனத்தை முடிச்சுட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நான் இத்தோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்ததாக நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூன்றாவது கோயிலான மரகத லிங்கேஸ்வரர் இருக்கக்கூடிய திரு ஈங்கோய் மலை அப்படின்ற ஒரு மலைக்கு தான் நம்ம போக போகிறோங்க. 3 கோயில்களையும் ஒரே நாளில் நம்ம வந்துட்டு தரிசிக்கிறதுனால 100 முறை காசிக்கு போன ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகாமுனிவரான அகத்தியரே வந்துட்டு இதை சொல்லியிருக்கிறாருங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. அடுத்தது திரு ஈங்கோய் மலை அப்படின்ற வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. விசி எக்ஸ்ப்ளோரர் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்னோட லிங்க்கை வந்துட்டு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே வந்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். என்னோட சேர்ந்து நீங்கள் ட்ரக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் அதில் ஒரு சில டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுப்பேங்க. அது மூலியமாக உங்களுக்கு ஓகே அப்படின்னா என் கூட சேர்ந்து நீங்களும் பயணப்படலாம். ஓகே மக்களே, thank you.